ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம ஏடிஎம் பேஸ் பண்ணி எடுத்திருந்த ஐடிஎம் கால் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் அண்ட் சப்போர்ட் லெவலில் எப்படி ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும், சிந்தட்டிக் ஃபியூச்சர் அதாவது வீக்லி ஃபியூச்சர் அதை பற்றியும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீக்லி ஃபியூச்சர் அப்படின்றது என்ன அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். மந்த்லியில் எப்படி நமக்கு வந்து மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Nifty எஸ்டர்டே க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா near twenty five thousand nine hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஏடிஎம்மா twenty five thousand nine hundred அப்படிங்கிறத ஏடிஎம்மா வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது ஸோ இதுக்கு வந்து in the money call twenty five thousand eight hundred call ஆப்ஷனும் in the money put twenty six thousand அப்படிங்கிற இந்தி மணி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி ட்ரேட் ஆச்சு, எதனால நமக்கு வந்து ரிஜெக்ஷன் ஆச்சு இந்த இடத்துல, அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் ஸ்பாட்டோட நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் தான் நமக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து பார்க்கணும். ஸ்பாட்டை வந்து நம்ம இங்கே எடுக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்பாட்டில் ட்ரேட் பண்ணுறது கிடையாது, வீக்லி ஆப்ஷன்ஸில் தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து வீக்லி ஃபியூச்சர் வந்து நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கிறோம். நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பார்க்கணும், அது எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத லாஜிக் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டு, இது வந்து வீக்லி ஃபியூச்சர். வீக்லி ஃபியூச்சரோட லெவல் எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மந்த்லி ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு த்ரீ மந்த்ஸ் கான்ட்ராக்ட் வந்து இருக்கும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ் கான்ட்ராக்ட் அந்த மாசத்தோட கடைசி வாரம் எக்ஸ்பைரி அன்னைக்கு வந்து எக்ஸ்பைரி ஆகிடும். மந்த்லி ஃபியூச்சர் எக்ஸ்பைரி ஆகும்போது spot is equal to future அப்படிங்கிற மாதிரி நமக்கு க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்படியே க்ளோஸ் ஆகும்போது நமக்கு வீக்லிலையும் ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா? வீக்லி ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் அது வீக்லி எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அப்படி எக்ஸ்பைரி ஆகும்போது நமக்கு ஏடிஎம் கால், ஏடிஎம் புட்டு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்படி ஜீரோ ஆகும்போது நமக்கு ஏன் கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து புட் ஆப்ஷனை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கிற லாஜிக் வந்து புரிஞ்சுக்கணும். ஸ்பாட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven twenty டூவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஏடிஎம்மா நம்ம வந்து twenty five thousand seven hundred call option வந்து எடுத்துப்போம். ஓகே, இதோட எல்டிபி வந்து பாருங்க, கால் ஆப்ஷன் நமக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து ட்ரேட் ஆயிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூவில் வந்து ட்ரேட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு ரூபா வந்து இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து காலுக்கும் புட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா twenty five thousand seven hundred strike price வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதோட கால் ஆப்ஷன் அண்ட் புட் ஆப்ஷனுக்குள்ள டிஃபரன்ஸ் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். Okay, twenty five thousand eight thirteen அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சராக வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்துருவோம். வீக்லி ஃபியூச்சரோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குது? Twenty five thousand eight thirteen அப்படிங்கிறது நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இருக்குது. So synthetic future and weekly future ரெண்டுமே வந்து சேம் தான். ஸ்பாட் வந்து நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம வந்து ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸில் வந்து ட்ரேட் பண்ணுறதுனால வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தாவே போதுமானது. இப்போ நமக்கு first five minute weekly future வந்து பார்த்தீங்கன்னா near twenty five thousand nine hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ ஏடிஎம்மாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை வந்து ஏடிஎம்மாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம வந்து இந்தி மணி வந்து எடுக்கிறோம் இல்லைங்களா? இந்தி மணி வந்து twenty five thousand eight hundred எடுக்கிறோம். நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand nine zero two அப்படிங்கிற லெவலில் வந்து இருக்குது. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand eight hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து எடுத்திருக்கிறோம். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூ. அப்போ நமக்கு வந்து ஆப்ஷன்ஸில் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ டூ அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராக வந்து இருக்கும். ஸோ இந்த லெவலுக்கு மேலே வந்து ஏடிஎம் ப்ரைஸ் வந்து இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகவும் இருக்கும். அல்லது புட் ஆப்ஷன் வந்து ஒன் ஜீரோ டூக்கு மேலே வந்து இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகவும் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்ச விஷயம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பை சைடில் இருக்கா செல் சைடு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதுக்கு நம்ம சார்ட் வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏடிஎம் கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஜீரோ டூக்கு மேலே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ பை ஆகுது. இதோட டார்கெட் வந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னா நம்ம அதுக்கு தான் சூஸ் பண்ணுறது in the money call option twenty five thousand eight hundred. அதோட எக்ஸாக்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒன்னா வந்து இருக்கும். ஸோ ஆர் ஒன் போகிற வரைக்கும் நம்ம வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷனை வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கும். ஒன் ஜீரோ டூலேருந்து ஒன் செவன்ட்டி போயிருக்குது. ஸோ நம்ம வந்து எக்ஸாக்டாக ஒன் ஜீரோ டூவில் வந்து பை பண்ண முடியாது க்ளோசிங்கில் ஃபஸ்ட் ஃபைவ் மினிட். இங்கேருந்து ஒரு ஒன் டென் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம்னா கூட ஒன் செவன்ட்டி அப்படின்னும் போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிற ட்ரேட். ஓகே, சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒன்னுக்கு வந்து போகாமல் இடையிலே வந்து திரும்பி இருக்கு. ஓகே, ஸோ ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ நமக்கு ஏன் இந்த இடத்துல ரிவர்ஸில் ஆகணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி ஐடிஎம் கால் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன்ல வந்து ரிஜெக்ஷன் ஆனதுனால இங்கே ரிஜெக்ஷன் ஆகும்போது நமக்கு டவுன் அப் டு சப்போர்ட் வரணும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகணும். அப்படி சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து அப் டு ஆர் ஒன் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா in the money call option resistance எடுக்கும்போது அங்கேருந்து ரிவர்சல் ஆகுது. நமக்கு நெக்ஸ்ட் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரில் லெவலை உடச்சதுமே நெக்ஸ்ட் வந்து எஸ் ஒன் வரைக்கும் வருது. எஸ் ஒன்லேருந்து நமக்கு வந்து சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நமக்கு மேக்ஸிமம் வந்து ஒன்று ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ரிவர்சல் ஆகணும், இல்லாட்டி சப்போர்ட் எடுக்கணும். ஆனால் கால் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடிஎம் கால் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும். அது வந்து ஆர் ஒன்ல வந்து ரிஜெக்ஷன் ஆகும்போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆர் ஒன்னுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்கும். இந்த வீக்லி ஃபியூச்சர் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் ஃபார்மேட்டில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம A T M call and A T M put இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீக்லி ஃபியூச்சரை வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்யூரசி வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து எடுத்திருக்கிற ட்ரேட் வந்து கரெக்டாக எடுத்திருக்கீங்களா, இல்லாட்டி வந்து கொஞ்சம் ஏர்லியராக எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத பற்றியும் இது வந்து டீட்டெயிலாக வந்து நமக்கு சொல்லிடும். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோர்சஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இது லைஃப் டைம் ஃப்ரீ ஆக்சஸ் தான். கோர்ஸ் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி கோர்ஸ் டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச் நமக்கு வர சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உங்களோட சீட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். So thank you very much. Have a nice day.